நான் என்ன ஓடணும்? இது ஷூட்டிங் தானே, நீங்க தானே நடிக்கிறீங்க, நானும் நடிக்கிறேன்.
நம்ம நடிக்கிறோம்டா, ஆனா துரத்துற உண்மையில பைத்தியக்காரன்டா.
என்ன பைத்தியமா?
ராயப்பா, இப்ப என்ன பண்றது?
பதறாத பதறாத, இது என்னோட ஏரியா. வாயா.
என்னங்க பிரச்சனை?
என் கிட்ட இருந்து தப்பிச்சு 6 பேர் இந்த காட்டுக்குள்ள போயிருக்காங்க. ஒன்ன மீறி அவங்க இந்த காட்டுல இருந்து சிட்டிக்குள்ள வரக்கூடாது.
நீங்க கவலைப்படாதீங்க. இந்த காட்டை சுத்தி பார்க்கலான்னு போனாலே சுத்தல்ல விட்டுரும். அவங்கள புடிச்சிட்டு ஃபோன் பண்ணவா, புதைச்சிட்டு ஃபோன் பண்ணவா?
முதல்ல சொன்னதை செய்.
நீங்க வீட்டுக்கு போங்க, அதுக்குள்ள உங்களுக்கு ஒரு பேட் நியூஸ் வரும். குட் நியூஸ்ங்க
வரணும்.
டேய், இன்னும் 10 நாள்ல சரக்கெல்லாம் ஏற்றி அனுப்பணும், புரியுதா?
சரி தல.
நம்மளை தேடி யாரோ வரான், நவருங்க. வா பாட்டே, வா வா. என்ன மேட்ரு?
நம்ம ஐயாக்கு தேவையில்லாத 4-5 டிக்கெட் இந்த காட்டுக்குள்ள நுழைஞ்சிருச்சு. நம்ம அனுமதி இல்லாம அவங்க யாரும் வெளியே போகக்கூடாது, புரியுதா?
அப்படின்னு அடைஞ்சல் பண்ணாங்க.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
அது சரி, எனக்கு தேவை இந்த நோட்டு மட்டும்தானே. நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த காட்டை சுத்தி 4 வழி தான் இருக்கு. அவங்க இங்கிருந்து தப்பிக்கவே முடியாது. ஏய், மரத்தை வெட்டினது போதும்டா, இனி மனுஷால வெட்டுறதுக்கு ஐயா ஆர்டர் கொடுத்துருக்காரு. Catch it. தொழிலில் சுத்தம், ரொம்ப சுத்தம் வேணும். வாங்குற ஸ்பீடு செயல்.
ஏண்டா இங்க ஏண்டா வந்து தொலைஞ்சிங்க?
அது இல்லடா, அன்னைக்கு உனக்கு போன் வந்தது, நான் பேசலன்னு சொன்னேன்ல. ஆனா அவன் பேசுனதெல்லாம் நான் கேட்டேன்டா.
அப்படியே நீ இவங்களை கடத்தினாலும் இவங்களை உங்ககிட்ட காப்பாத்த நினைச்சு ஐடியா பண்ணி இவங்கெல்லாம் என் பீடா கடையை பூட்ட வச்சு என்னையும் கூடவே கூட்டு வந்துட்டானுங்கடா.
அட பாவிங்களா, என்னமோ கெஸ்ட் ஹவுஸ் நீங்க டைரக்டர் அது இதுன்னு பில்டப் பண்ணீங்க, மொத்தமா ஃப்ராடு பசங்களா இருக்கீங்க. டேய் முனி, இப்ப என்னடா பண்ணுவ?
யாரா முனி?
என் பேர் தான் முனி.
முனின்னு வச்சதுக்கு மினின்னு வச்சிருக்கலாம்.
சனி
அது இன்னும் பெஸ்ட்.
நான் வீட்டுக்கு போனா ஆத்தாவையும் கொண்டு போய் விடு.
அடி வாய மூடு. யாரா அவன்? பூசணிக்கா கண்ணு முளைச்ச மாதிரி.
Location incharge.
ஏன்டா தேவையில்லாம வந்து என்ன தொல்லைப்படுத்துறீங்க? சை.
டேய், நீ உங்களை காப்பாத்துவேன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க வந்தே இருக்க மாட்டோம்டா.
ஆமா, இவன் சொல்றது உண்மைதான். சத்தியமா எங்களை நம்புடா.
ஏண்டா அப்படி காப்பாத்தணும்னு நினைக்கிறவன் சிட்டிலே காப்பாற்ற வேண்டியதானடா, ஏன்டா காட்டுக்கெல்லாம் கூட்டு வந்த?
சிட்டிலே உங்களை காப்பாற்றிருந்தா தனிப்பட்ட முறையில் நான் தான் உங்களை கடத்தினேன்னு இந்த பிரச்சனைக்கு சொந்தக்காரங்க திசை திருப்பியிருப்பாங்க.
இப்ப மட்டும் என்ன சொல்லுவாங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இவங்க இந்தியாவிலே இல்லை. அன்னைக்கு ஸ்டேஜில் தப்பாக பேசுனதுனால மன உளைச்சல் உண்டாகி ஓய்வுக்காக ஃபாரின் போயிருக்காங்கன்னு இவங்களோட மேனேஜரை வச்சே ராயப்பனும் ரெட்டியும் காலையில் ப்ரெஸ் மீட் வச்சுட்டு தான் வந்திருக்கானுங்க. இனிமே பயம் எனக்கு இல்லை, அவங்களுக்கு தான். அது இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டில் தான் இருக்குது.
என்ன எதுக்கு நீ காப்பாத்தணும்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லாதவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சா ஒன்று மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கணும், இல்லைன்னா செல்வம் இருக்கவங்ககிட்ட இருந்து எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும். முதல்ல சொன்னது உங்களுக்கு பொருந்தும், ரெண்டாவது எனக்கு பொருந்தும். பேச்சால் உதவியாக இருந்தாலே பேச யோசிக்கிற இந்த உலகத்தில் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் இல்லாதவங்களுக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கிற உங்களை காப்பாற்றணும்னு என் மனசுக்கு தோணுச்சு, காப்பாற்றினேன்.
நேர்மையா வாழாம காசுக்காக அடியால வேலை செய்யற உனக்கு என்ன காப்பாத்தணும்னு தோணுச்சு பாரு, அதான் ஆச்சரியமா இருக்கு.
ரொம்ப நல்லா பேசுறம்மா. ரங்கா காசுக்காக அடியாள வேலை செய்யறவன் தான். இன்னைக்கு அவன் கை ஓங்கினா கிடைக்கிற காசு அன்னைக்கு அவன் குடும்பத்துக்காக கையேந்தும்போது கிடைச்சிருந்தா அவங்க அப்பா அம்மா, குடும்பம், தங்கச்சி எதையுமே இழந்திருக்கவும் மாட்டான். இப்படி ஒரு வார்த்தையை உங்ககிட்ட கேட்டிருக்கவும் மாட்டான்.
மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி ரங்கா மோசமானவன் இல்லை மேடம்.
டாக்டர்,
இப்ப எப்படிங்க இருக்கு?
டாக்டர் என்னாச்சு? ராசப்பனுக்கு எப்படி இருக்கு டாக்டர்?
இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுமா.
நீங்களே இப்படி சொன்ன எப்படி சார்?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், எப்படியாவது ராசப்பனை காப்பாத்தியா.
மேக்சிமம் ட்ரை பண்ணிட்டு தாம்மா இருக்கோம். உடம்பு முழுக்க காயம் அதிகமாகிறதுனால பிளட் ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கு.
உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே
வலது பக்கம் தோள்பட்டையில் அதிகமாக அடிபட்டதுனால பிளட் ரொம்ப கிளாட்டாக இருக்கு. அதனால 1 or 2 டேஸுக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது.
சார்? அப்படி சொல்லிடாதீங்க சார். முயற்சி பண்ணுங்க சார். உங்களை தான் சார் மலப்பா நம்பி இருக்கோம்.
இப்போ உனக்கு Santhosh தானே?
ஏதோ விளையாட்டுக்கு நாங்க செஞ்சதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கிணத்துல உள்ள கயிறை வெளியே எடுத்து இப்படி அவன் உயிரோட விளையாடிட்டீங்க.
ராசப்ப அனாத, அவனுக்கு கேட்க யார் ஆளுன்னு சொல்லிட்டு தானே இப்படி பண்ணிட்ட. உன் பணக்கார புத்தி காட்டிட்டீல.
இத பாரு, ராசப்பனு மட்டும் எதனா ஒண்ணு ஆச்சு உன்னை சும்மா விட மாட்டான். ஆமா, இன்னும் எதுக்காக இங்க நிக்கிற? ராசம் இருக்கானா செத்துட்டானா சேதி கேட்கறதுக்காக நிக்கிறியா?
பாவம், அந்த ராசப்பனை ஆண்டவன் தான் காப்பாத்தணும்.
கடவுளே, நான் தெரிஞ்ச எந்த தப்பும் பண்ணல, விளையாட்டுத்தனமா செஞ்சுட்டேன். அதுக்குள்ள இவ்வளவு விபரீதம் இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாது. நீதான் அவனை காப்பாத்தணும்.
ஏண்டி இப்ப ராசப்பனுக்கு எப்படி இருக்குதா?
இன்னும் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லையா?
பாவண்டி, இப்பதான் மனுஷனா மாறி வீடு வாசல் கட்டி கல்யாணம் பண்றதுக்கு இருந்தான். யாரு கண்ணு பட்டுச்சோ இப்படி ஆயிடுச்சு பாரு.
அந்த புரோக்கர் பொண்டாட்டி கூட அரகுற மனசோட தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சா. இப்போ இப்படி ஆயி போச்சு. இனிமே கல்யாணத்துக்கு சம்மதிப்பாளோ மாட்டாளோ?
இந்தாங்க.
சரோஜா, நான் போய் ராசப்பனை பார்த்து வந்துடுறேன்.
என்னங்க, நானும் வரேங்க.
நாளைக்கு நீ போ, நானே அழைச்சிட்டு போறேன். கவலைப்படாதம்மா, ராசப்பனுக்கு ஒன்றும் ஆகாது. நாம என்ன பாவம் பண்ணோம்னு தெரியல, கடவுள் நம்மளை இப்படி சோதனை பண்றாரு. ஆனா எந்த சோதனை வந்தாலும் சரி, ராசப்பனுக்கு உனக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். நான் நடத்தி வைக்கிறேம்மா, என் உசுரை கொடுத்தாவது நடத்தி வைக்கிறேம்மா. அழாதம்மா, நான் வரட்டுமா? நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்னம்மா, என்ன விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
ராசப்ப விஷயமா உங்ககிட்ட பேசணும்.
என்ன விஷயம்?
நான் ஏதோ விளையாட்டுக்கு செஞ்சேன், இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாது. என்ன செலவானாலும் சரி, ராசப்பனை காப்பாத்த வேண்டியது ஏன் பொறுப்பு. ஆனா ராசப்ப கல்யாண விஷயத்துல மட்டும் தயவு செஞ்சு நீங்க உங்க முடிவை மாத்திராதீங்க.
நீ வேறம்மா. விசேஷங்கிறது நம்ம எதிர்பார்த்து நடக்கிறது, விபத்துங்கிறது நம்ம எதிர்பார்க்காம நடக்கிறது. ராசப்பனுக்கு நடந்ததுக்கு பாவம் நீ என்ன பண்ணுவ? என்ன நடந்தாலும் சரி, ராசப்பனுக்கு தான் என் பொண்ணு. நீ கவலைப்படாம போயிட்டு வாமா.
ரொம்ப நன்றிங்க.
சரி.
தாத்தா, ராசப்பாவுக்கு.
ராசப்பன் ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டான். அவனை பத்தி கவலையப்பட வேண்டாம்னு டாக்டரே சொல்லிட்டாருமா. இன்னும் 4-5 நாள்ல அவன் பழைய ராசப்பனா திரும்பி வந்துருவான் பாரு.
நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் தாத்தா. என்னதான் நான் தெரியாம பண்ணிருந்தாலும் ராசப்பனுக்கு ஏதாவது ஆயிருந்தா அதுக்கு நான் தானே காரணம்.
என்னம்மா நீ இன்னும் அதையே சொல்லிட்டு இருக்க? இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சா நீ இதை செஞ்ச? எல்லாம் விதிப்படி நடக்குதுமா, நம்ம கையில என்ன இருக்கு? இதை பாரு, நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. அதனால நம்ம பேர்ல எந்த பழிபாவம் வரதுக்கு ஆண்டவன் அனுமதிக்க மாட்டான். அது இருக்கட்டும், நீ சாப்பிடவே இல்லையாமே? இன்னும் 25 நாள்ல கல்யாணம். கல்யாணம் பொண்ணு இப்படி சாப்பிடாம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்காக வருது? தப்புமா, வா சாப்பிடுவா.
ஹலோ தாத்தா, அப்பா பேசுறாரு, பேசுங்க.
தீபிகா, என்ன அப்பாவா?
இல்லப்பா, யாரோ வந்திருக்காங்கன்னு பார்க்க போயிட்டாரு. நீங்க எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க?
ஃபைன்.